நாளா சுட்டு தூக்கி வீசிட்டு போயிடுவோம் சார். அது சொன்ன நாலு பேர் எஃப்ஐஆர் தூக்கிட்டு வருவானுங்க, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அதுன்னு வருவாங்க. தூக்கி வெளியே வச்சா தான் சரியாக வரும். அந்த மாதிரி ரத்தம் சார் இது. ஏதோ அரசியல் வந்தனால அடங்கி உட்காந்துருக்கிறோம். வேற வழியில கேட்டால் கட்சி பொறுப்பு, தேசிய கட்சி மாநில தலைவரெல்லாம் நீங்க பேசக்கூடாதுங்கிறேங்கிறாங்க. அதனால வாயை பொத்திட்டு உட்காந்துருக்கிறோம்.
யூனிவர்சிட்டி, பல்கலை இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான விஷயங்களுக்கு இன்டர்னல் கம் கம்ப்ளைண்ட்.
சார் நிர்பயா ஃபண்டு கொடுத்துருக்கோம் சார், நிர்பயா ஃபண்டு கொடுத்துருக்கோம் சார், ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுத்துருக்கோம் சார். ஏன் சார் ஒரு ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில அண்ணா யூனிவர்சிட்டியில தமிழ்நாட்டினுடைய பழமையான இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு லொட்டு சிசிடிவிக்கு ஒயர் கனெக்ஷன் இல்லைன்னு சொல்றியா? வெக்கப்படலையா நீ? எங்கேயுமே கனெக்ஷன் இல்லை. அப்ப நிர்பயா ஃபண்ட் எங்க போச்சு? நிர்பயா ஃபண்ட் கொடுத்ததே இதுக்கு தானே. நிர்பயா ஃபண்ட் எதுக்கு கொடுத்தோம்? முதலமைச்சர் வீட்டுக்கு போற சாலையில நாலு சிசிடிவி போடுற கொடுத்தோமா? எதுக்குங்க நிர்பயா ஃபண்ட் கொடுத்தோம்? இதுக்கு தாங்க கொடுத்தோம். அடிப்படையே இல்லை. கேட்டா யூஜிசி கமிஷன்.